ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
மக்களோட சொத்தை அபகரிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட சதித்திட்டத்தை தான் அம்பலப்படுத்தினதுனால காங்கிரஸ் மட்டும் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் பீதியில இருக்கிறதா பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார்ல நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசுற பிரதமர் மோடி, பெண்களோட தாலியை கூட காங்கிரஸ் பறிக்க விரும்புது, அதை பறிச்சு சிலருக்கு பகிர்ந்தளிக்க விரும்புதுன்னு பேசியிருந்தாரு. அவருடைய இந்த கருத்துக்கள் நாடு முழுக்க எதிர்க்கட்சிகள் கிட்ட கடும் கண்டனங்களை எழுப்பியிருந்தது. இதற்கிடையே உத்தரப்பிரதேசத்துடைய டோங் பகுதியில் நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசின பிரதமர் மோடி மீண்டும் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. அதாவது மக்கள் சொத்தை அபகரிச்சு அதை சில ஸ்பெஷல் பிரிவினருக்கு பங்கிட்டு கொடுக்க காங்கிரஸ் சதி செய்யுது அப்படிங்கிற உண்மையை மட்டும்தான் நான் நாட்டு மக்கள் கிட்ட சொல்ல விரும்புறேன்னு பிரதமர் மோடி பேசியிருக்காரு. மேலும் என்னுடைய பேச்சு ஒட்டுமொத்த காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணிக்கு பீதியை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று முன்தினம் நான் ராஜஸ்தானில் நடந்த பிரச்சார கூட்டத்துல பேசியிருந்தேன். என்னுடைய உரையில தொண்ணூறு வினாடிகள்ல சில உண்மைகளை நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சேன். இது ஒட்டுமொத்த காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணிக்கு பீதியை ஏற்படுத்தி இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்னை பிரதமரா நீங்க தேர்வு பண்ணுனீங்க, டெல்லியில ஆட்சி அமைக்க அனுப்புனீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மத்தியில காங்கிரஸ் ஆட்சி இருந்திருந்தா என்ன நடந்திருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. ஜம்மு காஷ்மீர்ல இன்னைக்கும் நம்முடைய படைகள் கல்வீச்சு தாக்குதலை எதிர்கொள்ள நேரிட்டு இருக்கும். காங்கிரஸ் இருந்திருந்தா நம்முடைய ராணுவ வீரர்களுக்கு ஒரு பதவி, ஒரு பென்ஷன் திட்டம் கூட அமல்படுத்தப்பட்டிருக்காது. காங்கிரஸ் எப்பவுமே சில ஸ்பெஷல் பிரிவினரை திருப்திப்படுத்துறதுக்கான அரசியலையும் வாக்கு வங்கி அரசியலை மட்டும்தான் பின்பற்றுவாங்க. இரண்டாயிரத்தி நாலுல மத்தியில காங்கிரஸ் அரசு அமைஞ்ச உடனே முதல் வேலையா ஆந்திரால எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டை குறைச்சு முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கினாங்க. இது வெறும் சோதனை முயற்சி தான். இதை காங்கிரஸ் முழுமையா செய்ய விரும்புது. இரண்டாயிரத்தி நாலுல இருந்து இரண்டாயிரத்தி பத்து வரையிலான காலகட்டத்துல ஆந்திர பிரதேசத்துல முஸ்லீம் இடஒதுக்கீட்டை கொண்டு வர காங்கிரஸ் நான்கு முறை முயன்றது. இருந்தாலும் சட்ட ரீதியான சிக்கல் மற்றும் உச்சநீதிமன்ற உத்தரவுகளால அதை காங்கிரஸால நிறைவேற்ற முடியல. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் முற்றிலும் அதற்கு எதிரா இருக்கு. பட்டியலினத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர்களுக்கு தாதா சாஹேப் அம்பேத்கர் இடஒதுக்கீடு உரிமையை வழங்கியிருக்காரு. ஆனா காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி அதை மத அடிப்படையில மாத்துறதுக்காக விரும்புறாங்க. முஸ்லிம்களுக்கு அதை கொடுக்க நினைக்கிறாங்க. காங்கிரஸோட இந்த சதிகளுக்கு மத்தியில இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறேன். பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு நிறுத்தப்படாது. மதத்தின் பெயரால இடஒதுக்கீடு வழங்கப்படாது. இதுதான் மோடியோட உத்தரவாதம்னு பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய இந்த பேச்சு மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது மட்டும் இல்லாம கடும் கண்டனங்களும் வலுக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.